நூற்றாண்டு காணும் மட்பட் வெல்லாவெளி கலைமகள் மகாவித்தியாலயம். ஈழக்கிழக்கின் ஏழு ஞாயிறாய் பாலோடு தேன் சொரிய பாடுமீன் பண்ணிசைக்க நீள்வாவி தாலாட்டும் நிலமடந்த என பற்றி புகழப்படும் மட்டக்களப்பு நகரின் தென்கோடியில் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மூவாயிரம் ஏக்கர் பச்சை வயலால் மூடிக்கிட்டு கிடக்கிறது வெல்லாவெளி கிராமம். வெல்லாவெளி கிராமத்தின் கண்ணாக கல்வியோடு காணறிய நல்லொழுக்கம் நயம்படவே நல்கி நிற்கும் வெல்லாவெளி கலைமகள் மகாவித்தியாலயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வைகாசி திங்கள் பதினான்காம் நாள் நூற்றாண்டு விழா காண்கிறது. பட்டி தொட்டி எங்கும் வாழும் பழைய மாணவர்களும் பாடசாலை சமூகமும் சேர்ந்து எடுக்கின்ற பெருவிழா இது. பழைய மாணவர்களின் சகபாடிகள் அணியணியாக திரண்டெழுந்து நூற்றாண்டு காணும் கலைமகள் அன்னைக்கு முடிசூடி மகிழும் முப்பெரும் விழா. பழைய மாணவர்கள் அணிகள் அன்னை கலைமகளின் சிறப்புகள் தாங்கிய பத்துக்கும் மேற்பட்ட ஊர்திகள் ஊர்வல திருவிழா பவனி வரவுள்ளது. நூற்றாண்டு காணும் அன்னை கலைமகளை காலமெல்லாம் நினைவு கூறும் முகமாக பழைய மாணவர் அணியினர் கலைமகள் வளாகத்தில் அமைக்கவுள்ள நினைவு தூவியின் திரை நீக்க பெருவிழா மேளதாள வாத்தியங்கள் முழங்க இடம்பெற உள்ளது. இனினொரு சிறப்பு, பழைய மாணவர் அணியின் அனுசரணையில் வித்தியாலய விழுது நூற்றாண்டு நினைவு மலராக வெளிவந்து கலைமகள் அன்னைக்கு அணி சேர்க்க உள்ளது. வெல்லாவெளி என பேரெழுச்சி ஊர்வலமும் பேராளர்கள் சங்கமிக்கும் பெருவிழாவும் அன்னையின் கலைமகள் கலையரங்கில் நிகழ கட்டியம் கூறி நிற்கின்றது. அனைவரும் திரண்டு வாருங்கள், நம் அன்னை கலைமகளின் நூற்றாண்டு சிறப்பை காணுங்கள். பழைய மாணவர் சங்கம், மட்பட் கலைமகள் மகாவித்தியாலயம், வெல்லாவெளி. ஒருங்கிணைப்பு.